சற்று முன் ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது, என்னவென்று பார்க்கலாம். போலி நகைகளை அடகு வைத்து மோசடி செய்த வழக்கில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் அந்தோணிராஜ் வழங்க கேட்கலாம். அந்தோணிராஜ் வணக்கம். இந்த வழக்கு தொடர்பான மேலும் தகவல்களை சொல்லுங்க.
தங்கம் விலை நாளுக்கு நாள் உச்சத்தை தொட்டு வரும் நிலையில் அதனை வாங்க பொதுமக்கள் தற்போது ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதனை பயன்படுத்தி ஒரு சில கும்பல் போலி தங்க நகைகளை தயாரித்து அடகு வைத்து விற்பனை செய்து வருவது தமிழகம் மற்றும் புதுச்சேரி பெரும் அதிர்வலை ஏற்படுத்தி வந்த நிலையில் புதுச்சேரி கடந்த சில நாட்களுக்கு முன்பு தங்கம் மூலம் பூசிய செம்பு கம்பிலான போலி தங்க நகைகளை அடகு வைத்து சிக்கிக் கொண்ட கைதான சம்பவம் அடங்குவதற்குள் காரைக்காலில் போலி தங்க நகை அடகு வைத்து பணம் பறித்த சம்பவம் குறித்து தந்தி டிவியில் கடந்த வாரம் செய்தி வந்தது. காரைக்கால்
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah, be the boss.
Thirunallar சாலையில் காத்தாப்பிள்ளை கோடி சிக்னல் அருகே கடைவீதியில் தங்க அடகு கடையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வயதான நபரிடம் நகை அடகு கடை உரிமையாளர் சுந்தரமூர்த்தியிடம் ஒருவர் நகை அடகு வைத்துள்ளார். அது மூன்று பவுன் எடை காண்பித்தது என்பதும் அதற்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் பெற்றுக் கொண்ட அந்த நபர் சென்றுள்ளார். இருந்தும் நகை மேல் சந்தேகம் எழுந்ததால் அருகில் அவர்கள் உறவினர் பிரபல நகை கடை வைத்திருப்பவரும் நகையை பரிசோதனை செய்தார். அப்போது வெறும் ஒரு கிராம் தங்கம் மூலம் பூசி மூன்று பவுன் எடையாக தயாரித்து அதில் மத்திய அரசு எடை அங்கீகாரம் உள்ள ஆல்மார்க் முத்திரை போலியாக அதில் அச்சிடப்பட்டு ஏமாற்று வேலையில் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளது. இது குறித்து லட்சுமி நாராயணன் என்பவர் நகர காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். எஸ் எஸ் பி லட்சுமி சௌஜன்யா தலைமையில் போலீசார் விசாரணையில் இறங்கிய போது பல தகவல் வெளிவந்துள்ளது. இதில் ஏற்கனவே போலியான நகை தயாரித்து அடகு வைத்து பணம் பறித்த கும்பலில் கைதான கும்பகோணத்தைச் சேர்ந்த பரசுராமன் என்பவர் மீண்டும் செம்பு கம்பியில் தங்கமுலாம் பூசி மத்திய அரசு ஆல்மார்க் முத்திரை போலி நகையில் அச்சிட்டு இரண்டு இளைஞர்களை கூட்டு வைத்து அடகு கடையில் பணம் பறித்தது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதனை அடுத்து பரசுராமனை மற்றும் காரைக்காலைச் சேர்ந்த சதீஷ் மற்றும் முருகல் ஆகிய மூன்று பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். மேலும் விசாரணையில் இதுபோல் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பல்வேறு வங்கிகள் மற்றும் நகை அடகு கடையில் போலியான நகைகள் வைத்து பணம் பறித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தங்கம் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து வரும் நிலையில் அதனை வைத்து போலி நகையை தயாரித்து மோசடியில் ஈடுபடும் கும்பலால் பொதுமக்கள் மற்றும் வங்கிகள் நகை கடை உரிமையாளர்கள் அச்சமடைந்துள்ளனர். தற்போது உண்மை நகைதான் நம்ம வைத்துள்ளோமா என்று பலரும் அதிர்ச்சியில் உள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி அந்தோணிராஜ்.